என் தலைவன் சிறுகதை. ஆசிரியர் ஆர். சூடாமணி அவர்கள். எப்போது பார்த்தாலும் கடிதம் எழுது, கடிதம் எழுது என்று என் பிராணனை வாங்குகிறாளே, இவளை என்னவென்று சொல்லுவது? கோபித்து பேசவும் முடியவில்லை என்றான் மூர்த்தி. பாவம், அவளுக்கு உலகத்தில் என்ன இருக்கிறது? கண் பார்வை போய்விட்டால் அப்புறம் எதற்கும் இன்னொருவர் தயவை தானே நாட வேண்டி இருக்கிறது என்றாள் அவன் மனைவி. அது சரி, உன்னை விட்டு எழுத சொல்லுவதற்கென்னவாம்? என்ன இருந்தாலும் நீங்கள் அவள் அண்ணா. தன் மனதில் உள்ள ஆவலையும் அன்பையும் உங்களை கொண்டு வெளியிடுவதில் அவளுக்கு அவ்வளவு கூச்சம் இருக்காது. ஆனால் எனக்கு என்னமோ கோபம்தான் வருகிறது. ஏதடா அவனை இப்படி தினம் தினம் உட்கார்ந்து கடிதம் எழுத சொல்லுகிறோமே, அவனுக்கு வேறு வேலையே இல்லையா? சலித்து கொள்ள மாட்டானா என்று ராஜத்துக்கு தோன்றவே வேண்டாமா? அல்லது ஒவ்வொரு கடிதத்திலும் புருஷனை வருந்தி வருந்தி அழைக்கிறாளே, அவன் வந்து தன்னை அழைத்து கொண்டு போவான் என்று நினைக்கிறாளா? பெண்கள் மனம் உங்களுக்கு தெரியாது. அவளுக்கு அந்த நம்பிக்கையை தவிர வேற என்ன இருக்கிறது? இவ்வளவு வருஷங்களுக்கு பிறகுமா? நம்பிக்கைக்கு வயது உண்டா? ராஜேஸ்வரி பெண்மையின் தளராத பொறுமையின் ஓர் உருவம். கண்களில் பார்வையில்லை, ஆனால் உள்ளத்தில் ஒளிமயமான ஓர் உலகமே இருந்தது. இன்பத்தை அவள் முழுவதும் அனுபவிக்கவில்லை. அதனாலேயே அந்த இன்பம் அவள் கற்பனையில் அதிக பொலிவுடன் விளங்கியது. நிறைவேறாத ஒரு நீண்ட கனவின் எழில் அவள் உயிர் நாடியிலே நிறைந்து துடித்து கொண்டு இருந்தது. பதினெட்டாவது வயதில் அவள் ரங்கநாதனை விவாகம் செய்து கொண்டாள். ஒரு வருஷம் வரையிலும் அவனுடன் வாழ்க்கை நடத்தும் இன்பத்தில் திளைத்து அவன் அன்பை எண்ணி எண்ணி மனம் பூரித்தவளாக காலம் கடத்தினாள். அப்பொழுதெல்லாம் அவள் கண்கள் இரு ஒளி பிளம்புகளாக ஜொலித்து கொண்டு இருந்தன. அவள் கால்கள் எப்படி இடத்துக்கு இடம் தாவி குதித்து ஓடிக்கொண்டு இருந்தனவோ அப்படியே அவள் உள்ளமும் உவகையால் குதித்து கொண்டு இருந்தது. அவள் கண்களும் மாறி மாறி பலவிதமான காட்சிகளின் மேல் குதித்து சென்றன. ஆனால் ரங்கநாதனை கண்ட பொழுதெல்லாம் மட்டும் அந்த காட்சியில் லயித்து நின்றுவிடும். ஆனால் அந்த கண்கள் தம் பார்வையை இழந்துவிட்டது மட்டுமல்ல, அவள் வாழ்வும் மலர்ச்சியை இழந்துவிட்டது. பத்தொன்பதாம் வயதில் பிறந்தகத்துக்கு ஒரு தரம் வந்து இருந்த போது வைசூரியால் பார்வையை இழந்தாள் ராஜேஸ்வரி. பல மாதங்கள் படுக்கையோடு படுக்கையாக கிடந்தாள்.
அந்த காலத்தில் ரங்கநாதனும் அவன் மனிதர்களும் ஒரு முறை அவளை வந்து பார்த்தார்கள். அந்த நிலையிலும் ராஜேஸ்வரி மனமகிழ்ந்தாள். கண் போனால் கணவனின் அன்பு பதின் மடங்கு உறுதியாக கிடைத்துவிட்டது என்று நம்பினாள். கண்ணால் அவரை காண முடியாவிட்டால் என்ன, உயிரின் ஒவ்வொரு அணுவாலும் அவரை உணர்ந்து கொள்ளும் போது என்று அவள் உள்ளம் எண்ணி பூரிப்படைந்தது. இன்னும் அதே எண்ணம்தான். எண்ணம் ஏமாற்றமாக மாறிவிட்டாலும் இன்னும் அவளுக்கு அதே குழந்தை உள்ளம்தான். ஐந்து வருடங்கள் கடந்துவிட்டன. அன்று வந்து பார்த்த ரங்கநாதன் அதற்கு பிறகு வரவில்லை. காலவரமின்றி ராஜேஸ்வரி பிறந்தகத்தில் இருந்தாள். அவள் பெற்றோர்கள் விஷத்தை புரிந்து கொண்டார்கள். கிணற்றில் கல்லை போட்டது போல இருந்த ரங்கநாதனும் அவன் தாய் தந்தையருடனும் எத்தனையோ சண்டை போட்டார்கள். எத்தனையோ கோபதாபங்கள், எத்தனையோ கண்ணீர் வெள்ளங்கள், மகளுடைய துர்பாகியத்தையும் தெய்வ அநீதியையும் நொந்து எத்தனையோ திட்டுக்கள். ஆனால் இன்பம் மட்டும் மறுபடியும் துளிர்க்கவே இல்லை. ராஜேஸ்வரிக்கு என்றும் பத்தொன்பது வயதுதான். அந்த காலத்தில் புருஷனை எவ்வளவு ஆவலாக எதிர்பார்த்து காத்து இருந்தாலும் அப்படியே இன்னும் எதிர்பார்த்து கொண்டு இருந்தாள். அவள் உள்ளம் நம்பிக்கையை பிடிவாதமாக பற்றி கொண்டு இருந்தது. அவள் வாழ்வு முடிவில்லாத ஒரு எதிர்பார்த்தலிலேயே சென்று கொண்டு இருந்தது. அவளை துயரம் ஒரு பக்கம் வாட்டி கொண்டு இருப்பினும் ஆவல் மறையவில்லை. கவலை கோடுகள் அவள் முகத்தை நிறைத்து இருந்தன. ஆனால் இளம் உள்ளத்து ஆவல் இன்னும் இளமையாகவே இருந்தது. பூர்த்தி அடையாததால் அவள் இன்னும் தன் காதுகளை தீட்டிக்கொண்டு வராத புருஷனின் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்தாள். எப்போதும் ஆழ்ந்து செவியுற்று இருந்ததால் அவள் முகத்திலே ஒவ்வொரு அவயத்திலும் ஒரு உன்னிப்பு, ஒரு கவனம், ஒரு கிளர்ச்சி இருந்தன. பேராவல் காரணமாக அந்த முகம் நிரந்தரமாக விகசிக்க முற்றியிருந்தது போல காணப்பட்டது. அண்ணா, ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று எத்தனை தரம் கேட்டிருக்கிறாள். ஆரம்பத்தில் மூர்த்தி இதை ஒரு பவித்திரமான கடமையாக நினைத்து செய்து வந்தான். குருட்டு தங்கையிடம் அவனுக்கு அளவில்லாத அன்பும் பரிதாபமும் இருந்தன. அவள் பக்கத்தில் உட்கார்ந்து அவள் உள்ளத்திலிருந்து பொங்கி எழும் உணர்ச்சிகளை எழுதி கொடுப்பதில் பெருமை கொண்டான். தன் சிறு சிறு வேலைகளை தியாகம் செய்துவிட்டு அவள் கூப்பிடும் பொழுதெல்லாம் அவளுக்கு கடிதம் எழுதி கொடுத்து வந்தான். ஆனால் இரண்டு வருஷங்களுக்குள் ஒன்றையே திருப்பி திருப்பி செய்வதில் அவனுடைய உற்சாகம் குறைந்து விட்டது. தியாகத்துக்கு ஆரம்பத்தில் இருந்த கவர்ச்சி இப்போது இல்லை. குருடானாலும் ராஜேஸ்வரி கூடவே இருப்பவளாகிவிட்டாள். அவள் குருடும் ஒரு பழகிய விஷயமாகிவிட்டது. அதன் காரணமாக அவள் தன்னை தொந்தரவு செய்வது அவனுக்கு கோபத்தை உண்டாக்கியது. மேலும் இந்த கடிதங்களால் பயன் எதுவுமே இல்லை என்பதை அவன் எப்பொழுதோ தெரிந்து கொண்டு விட்டான். அவன் எழுதி போட்ட கடிதங்களில் ஒன்றுக்காவது ரங்கநாதனிடமிருந்து பதில் வரவில்லை. இந்த அசட்டு பெண் இன்னும் எதனால் தான் நம்பிக்கை வைத்து இருக்கிறாள்? ராஜம், உன் போக்கே விசித்திரமாக இருக்கிறது என்பான் ஒவ்வொரு சமயம். இளைத்த முகத்திலே ஒளி பரவ தளராத நம்பிக்கையின் உறுதிக்கிடையே ஒரு இன்பத்தை அனுபவித்தவளாக ராஜேஸ்வரி பதிலளிப்பாள்.
விசித்திரம் என்ன அண்ணா? அவர் வராமல் இருப்பதற்கு என்னிடம் அன்பு இல்லாதது காரணமாக இருக்க முடியாது. நான் அவருக்கு ஒரு தவறும் செய்யவில்லை அல்லவா? பெற்றோரிடம் உள்ள பயமோ அல்லது வேறு ஏதோ காரணம் இருக்கும். என் அன்பு மாறாது இருக்கிறது என்று நிச்சயப்பட்டால் ஒரு நாள் கட்டாயம் வருவார். கல் கூட கரையும் என்கிறார்களே, மனித இதயம் கரையாதா? அன்புக்கு பலன் இல்லாமல் போய்விடுமா? அவள் கண்களில் நிறையும் கண்ணீரை பார்த்து அவன் மேலே எதுவும் சொல்லாமல் நிறுத்தி கொள்வான். ஆயினும் அவள் நம்பிக்கை பைத்தியகாரத்தனமானது என்ற எண்ணம் மட்டும் அவனுக்கு மாறவே இல்லை. தன் அசௌகரியத்தை கருதாமல் தினமும் ஒரு கடிதம் எழுத தன்னை அழைக்கும் சகோதரியை அவனால் கோபித்து பேசுவது சாத்தியமாக இல்லை. ஆனால் ஏமாற்றுவது சாத்தியமாக இருந்தது. கொஞ்ச காலம் காகிதத்தை சுவாரஸ்யமின்றி கையில் பிடித்தபடி அவள் சொல்லுவதில் பாதி எழுதுவதும் பாதி எழுதாததுமாக தன் சொந்த அலுவல்களை பற்றி யோசித்தபடியாக உட்காரும் வழக்கம் அவனுக்கு ஏற்பட்டது. கடைசியில் அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டு ஏதோ புஸ்தகம் படித்து கொண்டோ தன் காரியத்தை கவனித்து கொண்டோ இருக்க தொடங்கினான். சொல்ல வேண்டியதையெல்லாம் அவள் சொல்லி முடித்ததும் வெறும் காகிதத்தை அவள் கையொப்பம் இடுவதற்காக கொடுப்பான். ராஜேஸ்வரி ஒவ்வொரு கடிதத்திலும் சொல்லுவது ஏறக்குறைய இந்த ரீதியில் தான் இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். எப்போது வருவீர்கள்? நீங்களும் வரவில்லை, ஒரு கடிதமும் போடுவதில்லை. ஆயினும் நான் உங்களை மனப்பூர்வமாக நம்புகிறேன். நீங்கள் வராவிட்டாலும் என்னை மறந்து விட்டதாகவோ வெறுத்து விட்டதாகவோ நான் எண்ணவில்லை. எனக்கு நீங்கள் துரோகம் செய்ய மாட்டீர்கள். என் அன்பு சிறிதும் மாறவில்லை என்று நிச்சயமாக நம்பி உடனே வாருங்கள். நான் இன்னும் காத்து கொண்டு இருக்கிறேன். காத்து காத்து என் கண்கள் குருடாகவில்லை. குருடாகி விட்டதனாலேயே காத்திருக்க நேர்ந்து விட்டது. எந்த காலத்தில், எந்த சந்தர்ப்பத்தில், எந்த நிலையில் நீங்கள் வந்தாலும் என் வீடும் உள்ளமும் உங்களுக்காக திறந்தே இருக்கும். அவள் சொல்லும்போது தலை சற்று நிமிர்ந்து இருக்கும். நம்பிக்கையாலும் துயராலும் கனிந்து அன்பு அவள் குரலை மிருதுவாக்கி அவள் பேச்சை இதயத்திலிருந்து வரும் ஒரு பிரார்த்தனையைப் போல தொனிக்கச் செய்யும். உணர்ச்சியால் அவள் உதடுகள் துடித்துக் கொண்டிருக்கும். சிறைப்பட்ட புறாவின் சிறகுகளைப் போல கண்களில் கண்ணீர், ஆனால் முகத்திலே ஒரு காந்தி. மூர்த்திக்கு இது என்றுமே விளங்காத ஒரு புதிர். அவளை கவனிக்காமல் படித்துக் கொண்டிருக்கும் போது அவள் பேச்சின் உணர்ச்சி அவனை திரும்பி பார்க்க செய்யும். என்ன நம்பிக்கை உனக்கு ராஜம்? அவன்தான் உனக்கு பதில் கூட போடுவது இல்லையே. ஏதாவது காரணம் இருக்கும். நீ வேண்டுமானால் பார் அண்ணா, ஒரு நாள் பதில் போடுவார் அல்லது தாமே வருவார். அவளுடைய ஒளிமிளிரும் புன்னகையின் அமைதி அவன் வாயை மூடிவிடும். தங்கையின் பரிதாபகரமான நிலைக்கு இறங்குவான். ஒரு தரம் மூன்று வருஷங்களுக்கு முன்னால் அவன் ரங்கநாதன் இருந்த ஊருக்கு தள்ளிக்கு போயிருந்தான். ஆனால் அவனோ அவன் பெற்றோர்களோ முகம் கொடுத்தும் பேசவில்லை. பாவம் பைத்தியக்காரி, அவளுக்கு என்னால் ஒரு உதவியும் செய்ய முடியாமல் இருக்கிறது என்று எண்ணி மூர்த்தி பெருமூச்சு விட்டான். ராஜேஸ்வரியின் கடிதமான வெறும் காகிதத்தில் அவள் கையொப்பத்தை வாங்கி கொண்டு உள்ளே சென்றான் மூர்த்தி. மனைவியிடம், இன்று ராஜம் சரியாக ஒரு மணி நேரம் உட்கார வைத்து விட்டாள். கண் தான் குருடு என்றால் நேரமுமா குருடாகிவிடும். சுத்த அசடு, என்ன சொன்னாலும் தெரிகிறதே இல்லை. எனக்கென்னமோ போல இருக்கிறது. எங்கேயாவது ஒரு சினிமாவுக்கு போய் வருகிறேன் என்று புறப்பட்டான். அன்று சினிமாவுக்கு ஒரே கூட்டம். வெளியிலே நின்று கொண்டு டிக்கெட் வாங்க முயற்சி செய்யலாமா வேண்டாமா என்று மூர்த்தி யோசித்துக் கொண்டிருந்தான். அருகில் ஒருவர், அடே அப்பா, இந்த உதவாக்கரை படத்துக்கெல்லாம் கூட இத்தனை கூட்டமா? மனுஷனை சட்டினி செய்துவிடும் போல இருக்கிறதே என்றார். அந்த குரலை கேட்டு திடுக்கிட்டு மூர்த்தி திரும்பி பார்த்தான். சந்தேகமே இல்லை, அது ரங்கநாதன் தான். அவன் பார்த்த அதே நிமிஷம் ரங்கநாதனும் அவனை பார்த்து விட்டான். உடனே வேறு பக்கமாக நகரத் தொடங்கினான். மூர்த்திக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியவில்லை. ஒருவேளை ராஜத்தின் நம்பிக்கைதான் பலித்து விட்டதா? இவன் அந்த ஊருக்கே வந்து விட்டானா? ரங்கா என்று குரல் கொடுத்தவாறே அவன் ரங்கநாதன் பின்னால் ஓடினான். ரங்கநாதனுக்கு இப்போது நிற்க வேண்டி வந்துவிட்டது. என்ன என்றான் விரைப்பாக. எங்கே நீ இந்த ஊருக்கு வந்தது? எப்போது வந்தாய்? நேராக வீட்டுக்கு வருவதற்கென்ன? ராஜம் எவ்வளவு சந்தோஷப்படுவாள். மூர்த்தி ஆனந்த பெருக்கில் அவன் கைகளை பிடித்து உலுக்கினான். கடைசியில் அவள் ஆவல் பலித்தது. கடைசியில் நீ அவளை தேடிக்கொண்டு வந்து விட்டாய். என்ன அதிர்ஷ்டம், என்ன ஆனந்தம்! ரங்கநாதன் தன் கைகளை விடுவித்துக் கொண்டு வேறு பக்கமாக முகத்தை திருப்பிக் கொண்டான். நான் அங்கு வரவில்லை. ஏன்? மூர்த்திக்கு தூக்கி வாரி போட்டது. ஏன் அப்படி? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. இந்த ஊருக்கு பின் எதற்காக வந்தாய்? அவளுக்காகத்தானே? நான் இந்த ஊருக்கு இதற்கு முன்னும் வந்து இருக்கிறேன். மூர்த்தி சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். ரங்கநாதனின் பேச்சு அவனுக்கு புரிய சற்று நேரமாயிற்று. ஆனால் எங்கள் வீட்டுக்கு ஒரு தரமும் வரவில்லையே. ஆமாம். ரங்கநாதன் அவனை நேருக்கு நேராக பார்த்தான். ஒளிவு மறைவு என்ன? விஷத்தை உன்னிடம் சொல்லியே விடுகிறேன். அதோ பார்த்தாயா, ஒருத்தி சிவப்பு புடவை கட்டிக்கொண்டு நிற்கிறாளே, அவளை நான் இரண்டு வருஷங்களுக்கு முன் மணந்து கொண்டேன். மூர்த்திக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. என்ன சொன்னாய்? திடீரென்று அவன் ரத்தம் கொதித்தது. அடப்பாவி, அப்படியா சமாச்சாரம்? அங்கே என் தங்கை, என் ராஜம் உன்னையே நினைத்து கொண்டு இரவும் பகலுமாக காத்து இருக்கிறாள். தன் உள்ளத்தை கொட்டி உனக்கு கடிதங்கள் எழுதினாளே, நீ ஒரு நாள் வருவாய் என்று நம்பிக்கை கொண்டு தன் சிதைந்த வாழ்வை சீர்படுத்த முயன்று கொண்டு இருக்கிறாளே, உனக்காகவே உயிரை வைத்து கொண்டு இருக்கிறாளே, அவளுக்கா இந்த துரோகம்? உன் அன்பு தனக்கு உண்டு என்றல்லவா ராஜம் நினைத்து கொண்டு இருக்கிறாள். அதற்கு நான் என்ன செய்யலாம்? நீயே சொல்லு. குருட்டு மனைவியுடன் நான் எப்படி வாழ்க்கையை நடத்துவது?
அவளுக்கு நான் பணிவிடை செய்து கொண்டு இருப்பதிலேயே என் காலம் கழிந்துவிடும். இருவருக்கும் சமத்துவம் இருந்தால் அல்லவா வாழ்க்கை சகிக்க கூடியதாக இருக்கும். அந்த சமத்துவம் அவளிடம் இல்லாத போது என் அன்பை அவள் எதிர்பார்க்கலாமா? இதோ இவளும் நானும் ஒன்றாக பல காட்சிகள் பார்த்து கழிக்கிறோம். இவள் எனக்கு வேண்டியவற்றையெல்லாம் கவனித்துக் கொள்கிறாள். என்னுடன் எங்கும் சேர்ந்து வந்து சமூகத்தில் எனக்கு சமமான அந்தஸ்து வகிக்கிறாள். இதையெல்லாம் ராஜத்தால் செய்ய முடியுமா? மூர்த்திக்கு கோபத்தில் உடல் நடுங்கியது. ஆயினும் சமாளித்து கொண்டு கெஞ்சும் குரலில், போகட்டும், இவ்வளவு காலத்துக்கு பிறகாவது ராஜத்தின் குறையை தீர்க்க வரமாட்டாயா? அவள் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறாளே என்றான். அதை பற்றி நான் ஒன்றும் செய்வதற்கில்லை. அந்த வீட்டு பக்கமே நான் வரவே மாட்டேன். சரி சரி, நான் இப்படியே பேசிக்கொண்டு இருந்தால் டிக்கெட் வாங்கின மாதிரிதான். அப்புறம் அவள் கோபித்துக் கொள்வாள். மூர்த்திக்கு கண் இருட்டி கொண்டு வந்தது. பூமி பிளந்து தன்னை விழுங்கிவிடாதா என்று ஏங்கினான். இந்த சந்திப்பை, இந்த விஷயத்தை ராஜத்திடம் சொல்லுவதா? அன்பற்றவனின் அன்பை தன் வாழ்வின் ஆதாரமாக்கி கொண்டு விட்டவளிடம் அவன் என்னவென்று சொல்லுவான்? அவள் தாங்குவாளா? அவளுக்கு அந்த நம்பிக்கையை தவிர வேற என்ன இருக்கிறது என்று தன் மனைவி சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. இப்போது அவன் என்ன செய்ய வேண்டும்? இந்த செய்தியை பேதை ராஜம் எப்படி தாங்குவாள்? அவன் இதயம் துடித்தது. மறுநாள் காலை மூர்த்தி ராஜேஸ்வரியிடம் வந்தான். அவன் முகத்திலே ஒரு சோகமும் தீர்மானமும் காணப்பட்டன. கடைசியாக தங்கையின் ஆறுதலுக்கு வழி தேடிவிட்ட ஒரு அமைதியும் அவன் உள்ளத்தில் இருந்தது. ராஜம், உனக்கு ஒரு நல்ல செய்தி அம்மா. என்ன அண்ணா? உன் புருஷனிடமிருந்து உனக்கு ஒரு கடிதம் வந்திருக்கிறது. என்ன அண்ணா, நிஜமாகவா? நிஜமாகவா? குருட்டு கண்களுக்கும் ஒளியை கொடுத்து விடும் போன்ற ஒரு ஆனந்த சுடர் ராஜேஸ்வரியின் முகத்தில் பரவியது. சட்டென்று எழுந்து தன் நிலையை மறந்தவளாக அவசரமாக முன்னால் அடியெடுத்து வைத்தபடியாக, எங்கே எங்கே என்றாள். மூர்த்தி அவளை பரிவாக பிடித்து உட்கார வைத்தான். ஒரு வெறும் காகித துண்டை அவள் கையில் கொடுத்தான். பதறும் கைகளால் ராஜேஸ்வரி அந்த துண்டை தடவி தடவி பார்த்தாள். அவள் மூச்சு உஷ்ணமாக வந்து கொண்டே இருந்தது. கடைசியாக கடைசியாக எழுதிவிட்டார் அண்ணா. சீக்கிரம் சீக்கிரமாக படித்துச் சொல்லு. அவள் மார்பு படபடவென்று அடித்து கொண்டது. கடிதத்தை அவன் கையிலே கொடுத்துவிட்டு ஆவலும் இன்பமும் பூண்ட முகத்தை அவன் பக்கமாக திருப்பி மூச்சிறைக்க படி சீக்கிரம் என்று குளறினாள். அந்த அன்பு உருவத்தை பார்த்து கண்களில் நீருடன் மூர்த்தி நிதானமாக பேச ஆரம்பித்தான். காகிதம் அவன் கையில் இருந்தது. அவன் கண்கள் தங்கையின் மலர்ந்த முகத்தை நோக்கியிருந்தன. என் உயிருக்குயிரான ராஜம், நீ பார்வையை இழந்த உடனேயே உன்னை என்னருகில் வைத்து பாதுகாக்க என் உள்ளம் துடித்தது. ஆனால் என் பெற்றோர் அதை தடுத்தது மட்டுமின்றி வேறொரு பெண்ணை என் தலையிலே சுமத்தவும் முயன்றார்கள். அவர்களுடன் எத்தனையோ போராடி வெற்றி பெற முடியாமல் இறுதியில் தேசத்தை விட்டே வந்துவிட்டேன். பல நாடுகளில் ஏதேதோ வியாபாரம் செய்து பிழைத்தேன். இப்போது நான் தென் ஆப்பிரிக்காவில் இருக்கிறேன். இத்தனை வருஷங்களாக உன்னை என் உள்ளம் ஒரு நிமிஷமும் மறக்கவே இல்லை.
உன்மேல் எனக்குள்ள அன்பே எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து என்னை காப்பாற்றி வாழ்க்கையிலே எனக்கு வழிகாட்டியாகவும் துணையாகவும் அமைந்தது. இங்கு நேர்ந்த ஒரு சுரங்க விபத்தில் நான் தற்செயலாக அகப்பட்டு கொள்ள நேர்ந்து விட்டது. அதன் விளைவு என் இரு கைகளும் சுவாதீனமற்று போய்விட்டன. இந்த கடிதத்தை தெய்வ செயலாக இங்கு வந்து இருக்கும் நம் ஊர் பையன் ஒருவனை கொண்டுதான் எழுதுகிறேன். இதில் கூட, நம் துர்பாக்கியத்தில் கூட தெய்வம் நமக்கு ஒரே கதியை அளித்தது நம்முடைய பரஸ்பர ஆத்மீக அன்பினால் தான். ஆனால் நான் இதற்கு பின் உனக்கு கடிதம் எழுதுவது சந்தேகம்தான். அதனால் என்ன? என் உள்ளம் உன்னிடம் தானே இருக்கிறது. இங்கு எனக்கு இந்த நிலையில் உதவுகிறவர்கள் பிற ஜாதி குடும்பத்தினர். நான் இவர்களுக்கு கடமைப்பட்டவனாக இருப்பதாலும் இவர்கள் உதவியின்றி வாழ முடியாததாலும் இந்த ஊரை விட்டு இவர்கள் கிளம்பினால் அன்றி நான் வருவதற்கில்லை. ஆகையால் நாம் இனி சந்திப்போமா என்பது சந்தேகம்தான். ஆனால் ராஜம், இரு உள்ளங்கள் ஒன்றோடு ஒன்றி கொள்ளுவதுதான் சந்திப்பானால் நீயும் நானும் என்றும் பிரியவே முடியாத. வாழ்வின் ஒவ்வொரு கணமும் உன்னை நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். நீ என்னுடன் இல்லாதது ஒரு பெரும் குறைதான். ஆனால் உன் வடிவம் என் இதயத்துள் நிலைத்து நிற்கிறது. அந்த வடிவே என் உயிர், என் இன்பம், என் அன்பு. நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த உண்மை மாறாது. ரங்கநாதன். மூர்த்தியின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தோடியது. அதன் வழியாக தங்கையின் முகத்தை பார்த்தான். ராஜேஸ்வரியின் முகத்தில் அன்று வரையிலும் இல்லாத ஒரு புது அமைதி விளங்கியது. அந்த அமைதியில் ஒரு இன்பம், உயிரோடு ஒன்றிய ஒரு ஆழ்ந்த பரிபூரண உணர்ச்சி தெய்வ சன்னிதானத்தில் பக்தனுக்கு கிடைக்கும்படி ஆனது. ராஜேஸ்வரி அந்த காகிதத்தை தன் கண்களில் ஒற்றி கண்ணீரால் நனைத்தாள். இதய ஆழத்துக்குள் மறைந்து இருந்த துயரமும் வெறுமையும் மறைந்து ஒரு கம்பீரமான சாந்தி அவளிடம் குடிக்கொண்டது. ஒரு அழகிய மந்தகாசத்தோடு, பார்த்தாயா அண்ணா, வரமாட்டார் என்றாயே, இதோ வந்துவிட்டார். இந்த கடிதத்தின் மூலமாக அவர் எனக்கு கிடைத்ததைப் போல உண்மையில் யாரும் கிடைத்தது இல்லை. என் நம்பிக்கை வீண் போகவில்லை. என் அன்பு பலித்து விட்டது. அவசியம் இந்த கடிதத்துக்கு பதில் எழுத வேண்டும் அண்ணா என்றாள் ராஜேஸ்வரி. இந்த தடவை மூர்த்தி உண்மையாகவே காகிதமும் பேனாவும் கொண்டு வந்து, ம் சொல்லுமா என்றான். பெற்று காகிதத்தை இதயத்துடன் அணைத்து கொண்டு ராஜேஸ்வரி பரவசமாக பேசினாள். உங்கள் அன்பு செய்தியை படித்த என் ஜென்மம் சாபல்யமாகிவிட்டது. நான் காத்து இருக்கிறது வீணாகவில்லை. நமது உண்மையான சந்திப்பு நடந்துவிட்டது. என் இன்பம் தழைத்தது. உண்மையில் என் எதிர்பார்த்தல் இன்றோடு தீர்ந்துவிட்டது. நீங்கள் நேரில் எப்போது வருவதானாலும் அதுவரையிலும் காத்திருப்பேன். அது நடக்காமலே போய்விட்டாலும் இனி எனக்கு சிறிதும் வருத்தமே இல்லை. கடிதத்தை தபாலில் சேர்த்துவிட அண்ணா. சரி என்ற மூர்த்தி அதை ஒரு கவரில் போட்டு மேலே என் தலைவன் என்ற விலாசம் இட்டான். பிறகு பூஜை அறையில் தெய்வ விக்கிரகத்தின் முன்னால் அதை பரிவுடன் சமர்ப்பித்தான்.
அன்பானவர்களே, ஆர் சூடாமணி அவர்கள் எழுதிய என் தலைவன் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.